விடுதலை புலிகள் ஆயுதங்களை களைந்த ஒரு காலகட்டத்தில் அவர் கையில் எடுத்த போராட்ட வடிவம் என்பது அகிம்சை. அந்த அகிம்சை இந்திய தேசத்தை பொறுத்த வரைக்கும் காந்தி அவர்களினுடைய அகிம்சை வந்து உலகம் அறிந்தது. ஆனால் அதை தாண்டி வந்து அகிம்சை ரீதியான அந்த போராட்டத்தை சாத்தியப்படுத்தி வரலாற்றில் வந்து தனக்கான ஒரு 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 அடையாளத்தை, தன்னுடைய குரலை வந்து தீர்க்கமாக பதிவு செய்கிற ஒரு அந்த போராட்டத்தை தான் திலீபன் அண்ணா அவர்கள் முன்னெடுத்திருந்தார். அடிப்படையில் வந்து திலீபன் அண்ணா அவர்கள் வந்து அவருக்கு 23 வயது அவர் வீரச்சாவடைகின்ற பொழுது நாங்கள் இன்றைக்கும் பார்க்கிறோம், எங்கள் மண்ணிலே பிள்ளைகள் குழந்தைகள் பிறக்கிறார்கள், 20 வயதை கடந்து 23 வயதை அண்மிக்கிறார்கள். ஆனால் அந்த 23 வயதில் வந்து அவர்களால் வந்து சில வேளை தங்களுடைய பணிகளை, கடமைகளை, தேவைகளையே வந்து செய்ய முடியாதவர்களாக, இந்த உலகத்தை பற்றிய புரிதல் இல்லாதவர்களாக, வாழ்க்கையை பற்றிய புரிதல் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் 23 வயதுடைய ஒரு இளைஞன் வந்து இந்த தியாகத்தினுடைய ஒரு முடிவை வந்து அவர் எடுக்கிறார் என்பது உண்மையிலே வந்து அந்த வயதை மீறிய ஆளுமை என்பது திலீபண்ணாவிடம் இருந்தது.
We have a dream.